Penne Munne Vaa பகுதியில் நாம் பார்க்கவிருக்கும் பெண்மணி மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா. கர்நாடகாவில் 1948ஆம் ஆண்டு பிறந்த இவரது இயற்பெயர் கோமளவல்லியாகும். படிக்க அனுமதி கிடைத்த நேரத்தில் திரைப்படத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைத்ததால் படிப்பை கைவிட்டு நடிகையானார். ஸ்ரீதர் இயக்கிய வெண்ணிற ஆடை என்கிற படத்தின் மூலம் tamil திரையுலகில் நடிகையாக அறிமுகமானதோடு 127 திரைப்படங்களிலும் நடித்திருக்கிறார். 1982 ஜூன் 4ஆம் திகதி கடலூரில் நடைபெற்ற விழாவில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இணைந்தார். பாராளுமன்றத்தில் தன் ஆங்கில புலமையால் தனது கன்னி பேச்சிலேயே அப்போது பிரதமராக இருந்த இந்திரா காந்தியையும் கவர்ந்தார். ஜெயலலிதா 1991ஆம் ஆண்டு ஜூலை 24ஆம் திகதி Tamil Nadu டின் முதலமைச்சராக பொறுப்பேற்றார். ஜெயலலிதா தனது முதலமைச்சர் பணிக்காக ஒவ்வொரு மாதமும் 1 ரூபாய் மட்டுமே ஊதியமாக பெற்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அரசியல் சாசனத்தில் அமர பல ஆண்கள் இருக்கும்போது எம்ஜிஆர் மறைவிற்கு பிறகு தமிழகத்தின் முதலமைச்சராக பொறுப்பேற்றார். அம்மா என்று அனைவராலும் அன்போடு அழைக்கப்படும் ஜெயலலிதா அவர்கள் முதல்வராக இருந்த காலத்தில் பல திட்டங்களை தமிழகத்தில் கொண்டு வந்ததோடு பெண்கள் முன்னேற்றத்தில் மிகுந்த அக்கறை கொண்டு பல நல்ல திட்டங்களை கொண்டு வந்தார். சினிமா மட்டுமல்லாது அரசியலிலும் ஆண்களுக்கு பெண்கள் சரிசமமே என நிரூபித்து காட்டிய இரும்பு பெண்மணியாக ஜெயலலிதா அவர்கள் திகழ்ந்தார்.